நான் தற்போது இருப்பது கம்பளையினுடைய இரும்பு பெண்மணி என்று சொன்னால் கூட அது பிழை இல்லை. உடபலாத்த பிரதேச செயலகத்தின் முன்னால் இருக்கிறேன். கம்பளை, கெலியோயா போன்ற பகுதிகளை மிகவுமே பாதிப்படைய செய்த இந்த வெள்ளம் மற்றும் மண் சரிவு காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களினுடைய வாழ்க்கையை மீள குடியமர்த்துதல் மற்றும் மீள கட்டமைத்தல் செயற்பாடுகள் தொடர்ந்து இதனை மத்திய நிலையமாக கொண்டு நடாத்தப்பட்டு வருகின்றன. இதில் பணியாற்றுகின்ற அவர்களுடைய சேவையாளர்கள் முதல் அனைவருமே இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள் இரவு பகல் பாராது இரு நேரங்களாக பிரிந்து அவர்களுடைய வேலைகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். கம்பளையில் பல விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. கம்பளை மக்களுடைய வாழ்க்கை இப்போது என்ன மாதிரியான விடயங்களாக இருக்கிறது, அவர்களுடைய குறிப்பாக குடும்பங்கள், பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு எப்படியான கொடுப்பனவுகள் வழங்கப்படுகின்றன, இது போன நடவடிக்கைகள் இன்னும் இருக்கின்றன என்பது தொடர்பான விரிவான தகவல்களை கேட்டு தெரிந்து கொள்வதற்காக வந்த போது இப்போது நேரம் ஆறு மணி கடந்து முப்பது நிமிடங்கள் ஆகிறது. இந்த நேரமும் பிரதேச செயலாளர் ஆத்மா திலுக்ஷி அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார். அவரோடு தான் பேச போகிறோம். நாங்கள் உள்ளே சென்று என்ன நடைபெறுகிறது என்பது தொடர்பான முழுமையான தகவல்களை உங்களுக்கு வழங்குவதற்கு காத்து கொண்டிருக்கிறோம். முழு கம்பளையும் முழு கெலியோயாவும் வெள்ளத்திலும் மண் சரிவிலும் பாதிக்கப்படுகின்ற போது இங்கிருந்து இருபத்தி நான்கு மணித்தியாலங்களாக தொடர்ந்த மக்கள் சேவை இன்னும் இடைவிடாது தொடர்கிறது. நிவாரணம் வழங்குவதாக இருக்கலாம், கொடுப்பனவுகள் வழங்குவதாக இருக்கலாம், அத்தனையும் தொடர்கிறதாகவே அது தொடர்பான உங்களுக்கு புரியாத பல தகவல்களையும் வழங்குவதற்காகத்தான் இந்த நேர்காணலோடு இணைந்து கொள்கிறோம். මුලින්ම ඇයව අපි බලලා ඉමු. ආයුබෝවන් ප්‍රාදේශීය ලේකම්තුමිය.
ආයුබෝවන්.
ඔබතුමිය කාර්යබහුල වෙලාවකදී තමයි අපි හමුවන්නේ. ඔබතුමියට එන්නට කලින් මට යමක් පවසන්නට තියෙනවා. அவரை நாங்கள் கேள்விகளால் உங்களோடு இணைக்க இருக்கிறோம்.
දිත්වා සුළි කුණාටුවත් එක්ක ඇත්තටම ගම්පොළ උඩ පළාත ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාශය
தித்வா புயலால் பாதிக்கப்பட்ட உடபலாத்த பிரதேச செயலக பிரிவு இதுவரை இருபதாயிரம் பேரை பாதிப்பாளராக முதலிலே கொண்டிருந்தது.
විශාල දේපළ හානියට කොට්ටාශයේදී මුලින්ම
முதலில் சுரக்ஷா மத்திய நிலையங்கள் முப்பத்து ஒன்று நிறுவப்பட்டன.
සත් ගණන්
ஏறத்தாழ எண்ணாயிரத்து நூற்று எழுபத்தொன்பது பேர் அதிலே முதலில் தங்க வைக்கப்பட்டனர்.
අපේ මුල් අවස්ථාවේදී අපේ සංඛ්‍යාව තිස් එක.
ஆனால் தற்போது அது ஐந்து மத்திய நிலையங்களாக குறைவடைந்துள்ளன. தற்போது நூற்று முப்பத்தி ஏழு பேர் மட்டுமே அவற்றில் உள்ளனர்.
පුරා සුරක්ෂා මධ්‍යස්ථානවල ආරම්භක අවස්ථාවේදී අපි අපේ සංඛ්‍යාව අටදාස් එකසිය හැත්තෑ නවයක් බලන්න සුරක්ෂා මධ්‍යස්ථානය විදිහට වෙන් කරගන්න නමුත් අද විසිහත් වෙනිදා මාර්තු තියෙන වෙලාවේ අපිට අපේ සුරක්ෂා පනස් හැබැයි සුරක්ෂා මධ්‍යස්ථානයේ ගණනාව එකක්
அவர்களை தொடர்ந்தும் பாதுகாத்து வருகிறோம். பள்ளிவாசல் உலமாக்கள், விகாராதிபதிகள் என பலரும் தமது உதவிகளை செய்தனர். அவர்களுக்கு மிகுந்த நன்றி. இது இலகுவான விடயம் அல்ல. புயலினால் நமது பிராந்தியத்தின் ஒரு பகுதி நீரிலே மூழ்கியது வெள்ளம் காரணமாக, மற்றொரு பகுதி மண் சரிவுக்குள்ளானது. எமது அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் மக்களும் என பலரும் தமது பங்களிப்புகளை நல்குகின்றனர். இருபத்தி ஏழாம் தேதி மாலையாகும் போது நிலைமை பாரதூரமானதை பார்த்தோம்.
අනුව මුල් අවස්ථාවේ සිට අද දක්වා බලා ගන්නවා.
அதன் பிறகு முழுவதும் இயங்குவது என்று தீர்மானித்தோம்.
විශේෂයෙන් මේ අවස්ථාවේදී සුරක්ෂා මධ්‍යස්ථානයේ අපේ ඉස්ලාමීය භාවනා ඒ වගේම පල්ලිවල සියලු එතකොට අපි ඉහළ සහයෝගයක් දැක්වුවේ වෙලාවට ඒ වගේම සෞඛ්‍ය නිලධාරීන් එකතු වෙලා අපේ ආගමික සහයෝගයක් අපේ ආගමික
போலீசாருடன் இணைந்து வெள்ளத்தால் மக்கள் உயிரிழக்காமல் குறைந்தளவு உயிரிழப்புகளோடு பாதுகாத்தோம். நாங்கள் செயற்பட்ட விதம் காரணமாக தனியார் மக்களும் உதவினர். இதன் காரணமாக வெள்ளத்தால் உயிரிழப்புகளை பாரிய அளவில் குறைத்துக் கொள்ளக்கூடியதாக இருந்தது. ஆனால் மண் சரிவினால் தான் பாரிய உயிரிழப்புகள் ஏற்பட்டன. ஆனால் பாரிய உடைமை சேதம் ஏற்பட்டது.
විශේෂ සිහිපත් කරනවා.
வெள்ளத்திலே பாரிய சேதம் ஏற்பட்டதை வர்த்தக நிலையங்களுக்கு ஏற்பட்ட சேதங்களில்தான் அதிகளவு சேதங்களை பார்க்கக்கூடியதாக இருந்தது.
ඒත් එක්කම ඇත්තටම මේක මේක මම සිහිපත් කරනවා. ඇත්තටම
ஆகவே மக்களை சீரான வாழ்க்கைக்குள் மீண்டும் எடுத்துச் செல்வது என்பது இலகுவான காரியமாக அமையவில்லை.
මේ විග්‍රහය පැමිණීමත් සමග ගම්පොළ ප්‍රාදේශීය කොටසක්
தொலைபேசி இணைப்புகள் அப்போது இல்லை, மின்சாரம் இல்லை, தண்ணீர் இல்லை.
ජල ගැලීමෙන් හානියට පත් වුණා. අනිත් කොටස නාය තිබුණේ
இதனால் தனித்து விடப்பட்ட ஒரு செயலக பிரிவாக உடபலாத்த பிரதேச செயலக பிரிவு இருந்தது. எனவே முதலில் இந்த பகுதியை இயங்க வைப்பது என்பது சிரமமாக இருந்தாலும் அதனை செய்வதற்கு முயற்சி எடுக்கப்பட்டது.
නිලධාරීන්, දරුවෝ දේශපාලන නායකයන්, සියලුම
முதலில் எரிபொருளை விநியோகித்து மின்பிறப்பாக்கிகளை இயக்க வேண்டி ஏற்பட்டது.
ඉතින් මේ ඉස්සෙල්ලාම හොඳින් ක්‍රියාත්මක අපිට ලොකු ප්‍රශ්නයක් වුණා.
ஒரு வார காலம் நீரும் இல்லை, எதுவும் இல்லை.
ඒක ඇත්තටම අපි විසි වාගේ කාලයක දේශගුණික තත්ත්වයත් එක්ක අපිට වර්ෂාවවත් කොටත්
இராணுவம் ஒரு வார காலம் இங்குதான் தங்கியிருந்தது. இழந்த இணைப்புகளை பெற்றுக்கொள்வதற்கு பல நிறுவனங்கள் மட்டுமல்ல, இராணுவமும் இணைந்து பாரிய முயற்சி எடுத்தது.
පස් කඩා වැටීම් එහෙම තිබුණ නිසා විසි හත් වෙනිදා හවස අපි තීරණය කරා අපේ කාර්යාලය අරගෙන ඉන්නවා.
அதே போல பல்லாயிரக்கணக்கான வெளியிலே இருந்து வந்த முஸ்லிம் மக்களும் இளைஞர்களும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளிலே துப்புரவாக்கல் பணிகளில் ஈடுபட்டார்கள்.
විසි හත් වෙනිදා හවස කාර්යාලය අපි ඊළඟ අවස්ථාවේ පොලිස් ආරක්ෂක තියෙන කාර්යාලය ජල ගැලීම් නිසා
அவர்களை பிரதேச செயலாளர் என்ற வகையிலே நான் பாராட்டியே ஆக வேண்டும். அதே போல அமைச்சர் நலிந்த ஹேவகே தலைமையிலான ரத்து தருவா என்ற அமைப்பு, இவர்கள் போன்றவர்கள் இல்லை என்றால் இன்றும் கடினமாக இருந்திருக்கும் கம்பளை கெலியோயாவை மீட்டெடுப்பதற்கு.
ගන්න බැරි නැති නමුත් අපිට ජල සමග අපිට විශාල හානියක් සිද්ධ වුණා. මොකද මේ ජල ගැලීම ඇති
அவர்கள் வெறும் கைகளுடன் வரவில்லை, தமது ஆயுதங்களையும் தான் எடுத்து வந்தார்கள்.
නගරයක්. වැඩ සයිට් ප්‍රමාණයක් සහ ව්‍යාපාර තියෙනවා.
வந்தவர்களுக்கு உபசாரம் செய்யும் நிலையில், அதாவது ஒரு தேநீரை கொடுப்பதற்கு கூட நமது பிராந்தியத்தில் எவருக்குமே உண்மையில் அதற்கான வாய்ப்பு இருக்கவில்லை.
අපිට අපි තිස්පස් ඉන්නවා.
அதுதான் நமக்கு கவலையாக இருந்தது.
වෙනිදා මේ සිද්ධ ඒ සියලුම යටිතල පහසුකම් බස් විදුලිය,
வருபவர்களை உபசரித்து அனுப்புபவர்கள் நாங்கள். அவற்றையும் பொறுத்து கொண்டு எங்கள் மக்களை பாதுகாத்ததற்கு நன்றி கூறியே ஆக வேண்டும்.
පම්පාව, එතකොට දුරකථන සියල්ලම නැති වෙලා අමුතුවෙන්ම උඩපළාත අපේ අල්ලස් නිෂ්ක්‍රිය වෙනවා.
அவர்கள் வசதிகளில் இன்றி பல இடங்களிலே தற்காலிகமாக தங்கியிருந்து பல நாட்கள் அவர்கள் கொண்டு வருகின்ற பொருட்களில் எங்களுக்கும் சமைத்து கொடுத்து நல்ல விதமாக செயற்பட்டார்கள்.
සිද්ධ වුණා. මුලින්ම අපේ යටිතල පහසුකම් හදාගන්න කාර්යාලය අපිට අපිත් ඇත්තටම ඒගොල්ලෝගේ
அவர்களை மீண்டும் மீண்டும் பாராட்டுகின்றேன். இது போன்ற அனர்த்தங்களின் போது நமது சமூகங்களின் ஒற்றுமைதான் எங்களை இவ்வளவு இலகுவிலே மீள வைத்திருக்கிறது.
මුලින්ම මම සඳහන් කරන්න ඕනේ
இனவாதம் பார்ப்பதில் எவருக்கும் எதுவும் இல்லை என்பதனை புரிந்து கொண்ட ஒரு காலப்பகுதியாகவும் இது இருந்தது.
මේ අවස්ථාවේදී මේ සිංහලයන් අපිට එකම ක්‍රියාත්මක හමුදාව කියලා හමුදාවේ කාර්යාලය අපේ කාර්යාලයේ රැඳෙනවා.
ஒரு சமூகம் பாதிப்படையும் போது மறு சமூகம் வந்து கை கொடுத்து உதவும் போது அது அழகாக இருந்தது. ஒரு மாத காலமாக இருபத்தி நான்கு மணி நேரம் வேலை செய்து வருகிறோம்.
ඒක ඇත්තටම ඇත්තටම අපි වෙනස් කරගන්න මේ
அடுத்த வாரமாவது சற்றே ஓய்வு கிடைக்குமா என்று எண்ணும் அளவுக்கு அவ்வளவு வேலை இருக்கிறது.
වෙනම දුරකථන සම්බන්ධතා ඇති කරගන්න මේ තාර්කික ආයතනවල සහ රාජ්‍ය රාජ්‍ය ආයතන වල අමතරව යුද හමුදාව විශාල පිරිසක් ඇවිල්ලා මෙහි වැඩ වගේම අපේ
ஓய்வு தேவைப்படுகிறது உடலுக்கும் உள்ளத்திற்கும். இருந்தாலும் சந்தோஷம்தான். அந்த அளவு மக்கள் சேவை செய்வதை இட்டு சந்தோஷப்படுகிறோம். இருபத்தி ஏழாம் தேதி கம்பளை கெலியோயாவை பார்த்த யாரும் ஒரு வருடத்திற்குள் அல்லது இரண்டு வருடத்திற்குள் இவர்கள் மீண்டெழவே மாட்டார்கள் என்று நினைத்திருப்பார்கள்.
මුස්ලිම් ප්‍රජාවගේ ඒ ප්‍රදේශවල හිතවතුන් සංඛ්‍යාවම කිව්වොත් දහස්.
ஆனால் இன்று விரைவாக அது அனைத்துமே சரி வருகிறது.
ඒ වගේම සේවක මහත්තුරු ගාල්ලේ ජනතාව සම්පූර්ණ මෙහි නැවතිලා දහස් සේවයක් කළා.
அந்த அளவு இப்போது யாராவது வந்து பார்த்தால் அதிசயப்படுவார்கள். இதற்கு மக்கள் முதலிலே அனைவரது ஒத்துழைப்பும் கிடைத்தமை கேட்டு நான் நன்றி சொல்லியே ஆக வேண்டும்.
මේක ආපු ජනතාව දෙමළ සිංහලද මේ ජනතාව ඇත්තටම අපි ඒගොල්ලන්ට ආදර්ශ සඳහන් කරන්න ඕන අවස්ථාවක් ඒගොල්ලෝ අපේ කාර්යාලේ නැවතිලා කාමරේ නැවතිලා පන්සල් ඒගොල්ලෝ බඩු වලින් උයලා අපිටත් කන්න දීලා ඒගොල්ලෝ වැඩ කරන ගමනත් ගමන් දැන් කියන දේවල් වලට මේ ගෙවල් පවා ලබා මේ මම හිතන්නේ අපි මේ වගේ අභාව්‍ය සම්පන්න ව්‍යසනයකට පස්සේ අපේ රටේ ජනතාව
அடுத்து கொடுப்பனவுகள் தொடர்பிலே பார்த்தால் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு நான்காயிரத்து எழுநூற்று பதினோரு பேருக்கு கொடுப்பதற்கு தீர்மானித்தோம். அதில் நாலாயிரத்து இருநூற்று பன்னிரண்டு பேருடைய கொடுப்பனவுகள் கொடுக்கப்பட்டு விட்டன. அதே போல ஐம்பதனாயிரம் ரூபாய் கொடுப்பனவுகள் மூவாயிரத்து நானூற்று தொள்ளாயிரத்து ஒரு பேருக்கு கொடுப்பதற்கான விண்ணப்பங்கள் கிடைத்துள்ளன. அவைகள் பரீட்சிக்கப்பட்டு அடுத்து வரும் நாட்களில் கொடுக்கப்படும். ஏற்கனவும் சில கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. பாடசாலை மாணவர்களுக்கான பதினைந்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவுக்காக இரண்டாயிரத்தி இருநூற்று அறுபத்தி ஒன்பது பேருக்கான விண்ணப்பங்கள் கிடைத்திருக்கின்றன.
එකිනෙකා අතර තියෙන අන්තර්ජාලය නිසාවෙන් ගුරුවරයෙකුට ජනතාවත් එක්ක මොකද්ද මේ අනෙක් ජනතාව ඉදිරිපත් වීමේ මේ සියලු දේවල් වලින් ඇත්තටම මොකද මං කලින් කිව්වා වගේ අපේ කාර්යාලය කාර්යාලය අදටත් අපි ඉදිරිපත් වෙනවා.
அதே போல நாங்கள் கிட்டத்தட்ட பத்தாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட உலருணவுப் பொருட்கள் பொதிகளை கொடுத்திருக்கிறோம். பலருக்கு சமையலறை பொருட்களும் கொடுத்தாகிவிட்டது. இன்னும் இருக்கிறது, இன்னும் வர இருக்கிறது, அவர்களுக்கும் கொடுக்க வேண்டியிருக்கிறது. மக்களை குடியமர்த்துவதில் சிக்கல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லை.
දැන් එතකොට අපි කල්පනා කරා සතියකින්වත් ඉන්නේ නැති වෙයි කියලා සංස්කෘතික කාර්යාලය මොකද අපේ කාර්යාලය වෙනවා, ආරක්ෂා කරගන්න ඕනේ, රාත්‍රියේ පවා කඩදොරවල් ජනතාවත් බලා ගන්න සියලු කටයුතු අපිට තාම අපේ කාර්යාලය
பாரிய பட்டினியும் இருக்கவில்லை. இந்த காலப்பகுதியில் யாரும் பசியிலே இருந்ததாக இல்லை. எல்லோரும் பசியில் இருக்காமல் பாதுகாத்து கொண்டோம். அடுத்து தான் மிகப்பெரிய ஒரு சவால் இருக்கிறது. புவிச்சரிதவியல் திணைக்களத்தினுடைய முடிவுகள் வருகின்ற போதுதான் மக்களை குடியமர்த்துவது மண் சரிவால் பாதிக்கப்பட்டவர்கள் எப்படி என்று தீர்மானிக்க வேண்டியிருக்கிறது.
හොඳට පුදුම සතුටක් තියෙනවා මේ ගම්පල කොට්ටාසයේ රාත්‍රියේ වතුර අද ගම්පල ගත්තොත්
இதுவரை பரீட்சித்ததிலே இருநூற்று தொன்னூற்று ஏழு பரிபூரண வீடுகள் சேதமடைந்திருக்கின்றன. அதே போல அதிஅபாய வலயங்களாக நூற்று முப்பத்தி இரண்டு இடங்கள் பெயரிடப்பட்டிருக்கின்றன.
විශාල පරිවර්තනයක් ඇති කරගත්තේ කොහොමද
இவைகளை சேர்த்தாலே நானூற்று இருபத்தி ஒன்பதுக்கும் மேல் அவர்கள் மேல குடியமர்த்த வேண்டியிருக்கிறது.
මම හිතනවා මං හිතනවා
அதே போல இன்னும் இரண்டாயிரம் இடங்கள் அளவில் சென்று பார்க்கப்பட இருக்கின்றன.
ජනතාවගේ ආගමික නායකත්වය
ஆகவே இவற்றின் முடிவுகள் வருகின்ற போதுதான் நாங்கள் என்ன செய்வது அடுத்த கட்டமாக என்று தீர்மானிக்க வேண்டியிருக்கிறது.
වෙන පරිවර්තනයක් තියෙනවා.
ஆகவே நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்டதைப் போல மக்களின் ஒற்றுமையும் மக்களினுடைய இன வேறுபாடற்ற பாகுபாடற்ற அந்த நிற பாகுபாடுகளோ எந்த வேறுபாடுகளும் இல்லாத மக்கள் அனைவரும் ஒன்றே என்று எந்த வேறுபாடுகளும் இல்லாத தன்மை காரணமாகத்தான் நாங்கள் இன்று மீண்டு வருகிறோம் என்பதனை சந்தோஷமாக தெரிவிக்கக்கூடியதாக இருக்கிறது.
යන්න තියෙන දුර වැඩි. ඉතින් කෙටියෙන් කියනවා නම් අපි දේවල් වලට රුපියල් දීමනාව කොට්ටාසේ අපි තීරණය කරලා දැනට තියෙනවා හාරදාස් අටසිය ගෙවල්. අපි මේකෙන් හාරදාස් දෙසිය දොළහක් කියලා කාර්යාලය අපි ගෙවලා ඉවරයි.
ஆகவே பிரதேச செயலாளர் என்ற வகையில் நான் மக்களுக்கு ஒன்றை தான் குறிப்பிட்டுக் கொள்ள வேண்டும்.
පනස් දහ දීමනාව එක්දාස් අටසිය අනූ දෙකකට ගෙවන්න ආයුධම් පත්‍ර ලැබිලා ඉවරයි.
இது போன்ற ஒரு அனர்த்தம் இனிமேலும் இடம்பெற்றுவிடக்கூடாது.
ඉතින් මේකත් ගෙවාගෙන යනවා.
ஆனால் இடம்பெற்றால் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும்.
ඒ වගේ පහළොස් දහයේ දීමනාව දෙදාස් දෙසිය හැත්තෑ තුනකට මේක ඉන්න අවස්ථාව ලබා දීලා ගම්පොළ උඩ පළාත ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාශේ තිබ්බ තැනින් ඉහළට අරගෙන ඇවිල්ලා මේ ව්‍යසනයෙන් පස්සේ අපි සාර්ථකව ජන ජීවිතය ගොඩනගාගත්ත මිනිස්සුන් ඉන්න කොට්ටාශය බවට පත් කරන්න අවශ්‍ය ජවය ශක්තිය අපිට තියෙනවා.
அது ஒன்றுதான் நமது பலம் என்பதனை நான் தெரிவித்தேயாக வேண்டும்.
ඒ සඳහා මම නැවත වතාවක් ඉල්ලා සිටිනේ ඔබ සියලු දෙනාගේම සහයෝගය. බොහොම ස්තුතියි.